முப்பத்தி இரண்டு அடி உயரத்தில் இருபத்தி எட்டு டன் எடை கொண்ட திருப்பதி ஏழுமலையானின் தங்க ரதம் ஆண்டுக்கு மூன்று முறை மட்டுமே பக்தர்களுக்கு காட்சி தரும் பிரம்மாண்ட தங்கத்தேர் திருப்பதி தேவஸ்தான மாட வீதிகளில் பவனி வந்தது. திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பாக ஆண்டாண்டு காலமாக தேர் திருவிழாவை வெகு சிறப்பாக நடத்தி வருகின்றனர். ஒவ்வொரு பிரம்மோற்சவத்திலும் தேர் திருவிழா எட்டாம் நாள் காலை பிரம்மாண்டமான முறையில் மாட வீதிகளில் உலா வரும். அதில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் மலையப்பர் பக்தர்களுக்கு அருள் புரிவது ஐதீகம். ஆனால் இத்துடன் ஒரு வெள்ளி தேரையும் திருப்பதி தேவஸ்தானம் உருவாக்கியுள்ளனர். அந்த தேரில் பிரம்மோற்சவ நாட்களில் உற்சவ மூர்த்திகள் ஆறாம் நாள் பவனி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். ஆனால் அந்த வெள்ளி தேரில் அடிக்கடி மாமரத்து பணிகள் நடைபெற்றதால் அதனை மாற்ற வேண்டும் என தேவஸ்தான அதிகாரிகள் தீர்மானித்தனர். இந்த நிலையில் வெள்ளி தேருக்கு பதிலாக தங்கத்தேரை ஏற்பாடு செய்யவும் திருமலை திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி தங்க ரதத்தை செய்ய தமிழக கைவினை தயாரிப்பு சங்கத்துடன் டெண்டர் கொடுக்கப்பட்டது. அதன் பேரில் பதினெட்டு கைவினை கலைஞர்கள் திருமலைக்கு வந்து அங்கேயே தங்கியிருந்து தங்கத்தேரை தயாரித்தனர். இருபத்தி எட்டு டன் எடை கொண்ட இந்த தங்கத்தேர் முப்பத்தி இரண்டு அடி உயரம் உள்ளதாகும். இதில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ செப்பு தகடுக்கு எழுபத்தி நான்கு கிலோ எடையுள்ள தங்க முலாம் பூசப்பட்டுள்ளது. இதில் இருபத்தைந்தாயிரம் கிலோ மரம், பதினெட்டு அங்குலம் செப்பு தகடுகள் ஒன்பது அடுக்குகளாக உபயோகப்படுத்தப்பட்டுள்ளன. இதனை தயாரிக்க அப்பொழுது இருபத்தி நான்கு கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவானது என திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. இன்றுடன் பனிரெண்டு ஆண்டுகள் நிறைவு பெற்றதை அடுத்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி இதே நாளில் காலை ஒன்பது ஐந்து மணிக்கு இந்த தங்க ரதத்தின் முதல் தேரோட்டம் நடந்தது. இன்றோடு இந்த தங்க ரதம் உருவாக்கப்பட்டு சரியாக பனிரெண்டு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. ஆண்டுதோறும் இந்த தங்க ரதம் பிரம்மோற்சவம், ரத சப்தமி, ஆனிவார அஸ்தானம் ஆகிய மூன்று நாட்களில் மட்டுமே கோவிலில் வலம் வருவது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.